நம சிவாய. அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு அது இயற்கையிலேயே உடல்நல கோளாறா அல்லது தீய சக்திகளின் வேலையா அப்படிங்கிறது சந்தேகம் ஏற்படும். அந்த மாதிரி சந்தேகப்படுறவங்க உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில்ல இருந்து எலுமிச்சம்பழத்தை அமாவாசை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. அதாவது அம்மன் காலடியில வச்சு வேண்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க வீட்டுக்கு கொண்டு வரணும். அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து இரவு நேரத்துல நீங்க தூங்குவதற்கு முன்னாடி அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய இரண்டு புருவ மத்தியில வச்சு என்னுடைய உடம்புல ஏதாவது தீய சக்திகள், எதிரிகளின் தீவினை செயல் ஏதாவது இருக்கா, அல்லது தீய சக்திகளின் பாதிப்பு என்னுடைய உடம்புல இருந்தா எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தலையணைக்கு அடியில வச்சு படுத்துட்டு நீங்க அன்று இரவு தூங்கிடலாம். காலையில எழுந்து நீங்க பார்க்கும் பொழுது அந்த எலுமிச்சம்பழம் கருமை படர்ந்து இருந்துச்சுன்னா ஏவல் பில்லி சூனியமா இருக்கலாம், அல்லது காத்து கருப்பு போன்ற தீய சக்திகளின் பாதிப்பு உங்க உடம்புல இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அல்லது அந்த எலுமிச்சம்பழம் கருமை படராம அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்திகளின் பாதிப்பும் இல்ல, உடல்நல கோளாறு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.